உடலும் ஆத்மாவும் ஒன்றுன்னு தப்பா புரிஞ்சுட்டேன். என்ன புரிஞ்சுட்டு இருக்கலாம்? அவ ரெண்டு பேரும் இணை பிரியாத தோழர்கள் சுவாமி. இவர் நினைச்சா அவர் பண்ணிடுவார், அவர் பண்ணா இவருக்கு வலிக்கும். இவரை உதைச்சா அவர் அழுவார், அவர் அழுதா இவர் உதைக்கலாம். இவர் சக்கரை பொங்கல் சாப்பிட்டா அவர் திருப்திப்படுவார், இவருக்கு பாகக்காய் கொடுத்தா அவர் முகத்தை சுணிப்பார். அவ்வளவு நெருக்கம் ரெண்டு பேருக்கும். அந்த நெருக்கம் இருக்குன்னு ஒத்துக்கலாமே தவிர ஒன்று என்று ஒத்துக்கொள்ள முடியாது. ஒன்றுன்னு ஆயிட்டா என்ன ஆகும்? அப்ப உடல் அற்று கீழே விழறச்சு ஆத்மாவும் அழிஞ்சதுன்னு வரும். அப்படி இல்லையே, பார்த்தாலே தெரியறதே ஆத்மா புறப்படுறது இன்னொரு இடத்துக்கு போடுறது, அது கண்ணால தெரியாது என்னால் எனக்கு புரியறதே இந்த உடல் கீழே விழுந்திருக்கு. அது ரொம்ப சுலபமா நீங்க புரிஞ்சுடலாம். அப்போ உடம்பு கீழே விழுந்த அப்புறம் எனக்கு எங்க சுவாமி அது தெரிய போறதுங்கிற இல்லையோ, வேற விதத்துல சொல்றேன், எவ்வளவு அழகா புரிஞ்சிரும் பாருங்க. இந்த கண்ணனே கீதையில சொல்றார், வாசாம்சி ஜீர்ணானி யதாவிஹாய நவானி கிருண்ணாதி நவோபராணி. வாசாம்சி ஜீர்ணானி, இப்ப நான் இந்த உடல்னா நான் சட்டை மேல போட்டிருக்கேன் இல்லையோ, இந்த சட்டையே நான் ஆறான்னு சொல்லிவிடா, இது என்னோட சொக்கா நன்னா இருக்கு, வெள்ளை சொக்கா, கருப்பு சொக்கா, நீல சொக்கா, நான் சொக்கா போட்டுருக்கேன்னு தான் யாரும் சொல்லுவா. கொஞ்சம் இருங்க சொக்காயை கழட்டுட்டு சாப்பிட்றதுக்கு வரேன் சொல்லலாம். கொஞ்சம் இருங்க ஒரே வெயிலா இருக்கு சொக்காயை கழட்டி வச்சுட்டு வரேன். நாம சட்டணும், ஏன் சுவாமி நீர் தானே சுவாமி சொக்கா, நீர் என்ன கழட்டி வச்சுட்டு வரேன் கழட்டி வச்சுட்டு வரேங்கிறீர், நீ தானே. நான் யார் சொன்னா சொக்கான்னு போ, சொக்காயை போட்டுட்டே இருப்பேன், கொஞ்ச நாள் ஆச்சு அப்படியே விரிசல் விடும் சொக்காலே, கழட்டி போட்டு புது சொக்கா தைச்சுக்க போறேன். அப்ப சொக்கா நன்னா இருக்கிற வரைக்கும் வச்சுப்பேன், கிழிஞ்சு போச்சுன்னா தூக்கி போட்டு புது சொக்கா. ஓன்னு ஒரு நாள் உட்காந்து இப்படி பழைய நாள்லேருந்து பத்து வருஷமா அந்த சொக்கா எனக்கு எப்படி தெரியுமா உழைச்சிருக்கு, அந்த சொக்காயை போய் நான் இப்போ விழுந்துட்டேனே, புது சொக்கா போட்டுண்டாலே எனக்கு வருத்தமா இருக்கே. ஒருத்தரும் சொல்லதில்லை. தீபாவளி இன்னைக்கு புது சொக்கா போண்டா சக்கரை பொங்கல் சாப்பிட்றோம், மருந்து சாப்பிட்றோம், என்னென்ன அல்வா உண்டோ சாப்பிட்றோம். பொங்கல் பண்டிகை அன்னைக்கு புது சக்கா போண்டா கொண்டாடுறோம், புது சக்கா போட்டுண்டாலே எல்லாருக்கும் திருப்தி. அதே போல ஒரு ஆத்மா சொக்கா மாத்திரா போலதான் இந்த உடம்ப மாத்துறார். இந்த பிறவியில இந்த உடம்பு எடுத்துக்கிறார், போன பிறவியில வேற உடம்பு, அடுத்த பிறவியில வேற உடம்பு, ஓரோரு பிறவிக்கு ஓரோரு உடம்பு சொக்கா மாத்திராப்பல மாத்துறார். அதுல என்ன ஆச்சரியம் பாருங்க, புது சொக்கா போட்டுக்கிற அன்னைக்கு எல்லாரும் சிரிப்போம், சக்கரை பொங்கல் சாப்பிடுவோம். ஆனால் என்னைக்கு ஆத்மா வேற சொக்கா மாத்துறாரோ ஓன்னு அழறோம். அர்ஜுனா இதுதான் ஏன் எனக்கு புரியலே புரியலேங்கிறார் கண்ணன். நீ சொக்காய மாத்தி கிழிஞ்சு போன நஞ்சு போன சொக்கா தூக்கி போட்டேன் சுவாமி. யார் இந்த கிழிஞ்சு போன வேட்டி எத்தனை நாள் கட்டின்னு இப்ப பாரு, நன்னா மயில்கண் வேட்டி காஞ்சிபுரத்துக்கு போயிருப்ப, நன்னா பட்டக்கரை வேட்டி வேணும் இன்னைக்கு கட்டிண்டாச்சுன்னால் இன்னைக்கு நல்லா கொண்டாட்டம், இன்னைக்கு லட்டு சாப்பிடுவோம், நன்னா இருக்கு, பெரியவாள்லாம் விழுந்து சேவிக்கிறோம், இன்னைக்கு ஏதோ அவருக்கு சுவாமிக்கு யாரோ பெருசா வேட்டி வச்சு கொடுத்துருக்கா, நன்னா உடுத்தின்னு வந்திருக்காருங்கிற இல்லையோ. அப்ப கிழிஞ்ச வேட்டியை தூக்கி போட்டுட்டு புது வேட்டி கட்டிண்டால் சந்தோஷப்படுகிறேன். ஆத்மா அதே போல இந்த உடலை வச்சுண்டு வச்சுண்டு எத்தனையோ மல்லு கட்டி வேலை பண்ண பாக்குறார். அது எழுபது எண்பது ஆன உடனே சண்டித்தனம் பண்றது, ஒன்னும் ஒத்துழைக்கவே மாட்டேங்கிறது. யோசிச்சு பாக்குறாரு, எத்தனை நாள் இந்த நஞ்சு போற உடம்ப வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், தூக்கி போடு, புதுசான உடலை எடுத்துக்கோ அப்படிங்கிற நாள் தான் மரணம் ஏற்படுறது, ஜனனம் ஏற்படுறது. அவர் இந்த உடலை தூக்கி போடுறார், அந்த உடலை உடனே எடுத்துக்கிறார், போன்னு அடரா எல்லாரும்.
அதான் கண்ணன் கேட்கிறார், எதுக்கு அழறே புரியலையா அர்ஜுனா? நல்ல காரியம்னா உனக்கு நடந்திருக்கு. இப்போ பழைய சொக்காயை தூக்கி போட்டு புது சொக்கா போட்டுருக்க, பழைய வேட்டியை தூக்கி போட்டு புது வேட்டி கட்டுன்னு இருக்க, சிரியனால் இது நன்னா இருக்கே நீர் சொல்றது. இப்போ அங்க வேலை வேற, இங்க நிலை வேற. என்ன தெரியுமா, அங்க பழைய சொக்காயை தூக்கி போட்டு இங்க புது சொக்காய் எடுத்துன்னு போட்டுக்கிறச்சே திருப்தியா இருந்தது. ஆனா இந்த உடலை தூக்கி போடச்சே ஏன் தெரியுமா ஒரே அழறும்? அர்ஜுனன் ரொம்ப அழகா பதில் சொன்னாப்போ, இது புது சொக்கா நன்னா இருக்குன்னு எனக்கு தெரியறது, அதனால நான் சிரிக்கிறேன். ஆனா இந்த உடலை விட்டு வெளியில விட்டுட்டு இந்த உடலை கீழே வரச்சே நான் பண்ணிருக்கிற பாபத்துக்கு அடுத்த உடல் எலி உடலோ பூனை உடலோ மாட்டு உடலோ, அந்த சொக்கா நல்ல சொக்காவா இல்லையேன்னு எனக்கு தெரியாது. என்ன நியாயமா கேள்வி தானே. இப்போ சொக்கா வரப்போறது இந்த கிழிச்சலை விட இன்னும் மோசமான கிழிச்சல் ஒரு சொக்கா வரப்போறதுன்னா சிரிப்பாளா அழுவாளா? இதை விட நல்ல சொக்கா வந்ததுன்னா தான் சிரிப்பமே தவிர இதை விட கிழிச்ச சொக்காவா இருந்தா அழத்தான் அழுவோம். இப்ப நமக்கு சந்தேகம், இது நான் அடுத்த பிறவிங்கிறது கிழிச்ச சொக்காயோ நல்ல சொக்காயோ, நன்னா இருக்க போறதோ கெட்டதா இருக்க போறதோன்னா பயம் இருக்கோ இல்லையோ. அதுக்கு தான் இப்ப புண்ணியம் பண்ணு புண்ணியம் பண்ணுன்னு சொல்றது. தேவையில்லாத பாபத்தை பண்ணிட்டு வரப்போற சொக்கா எதுன்னு தெரியாத தவிக்கணும். இப்போ சொக்கா நன்னா இருக்கணும்னு தெரியணும்னால், சொக்கா கிழிஞ்ச அன்னைக்கு கவலைப்படாத இருக்கணும்னா, புது சொக்கா போட்டுக்கிற அன்னைக்கு சிரிக்கணும்னால், இப்ப நான் புது சொக்காக்கு தயார் பண்ணிக்கணும். அந்த சொக்கா நல்ல சொக்காயா இருக்கணும். அப்ப பாபங்களை பண்ணக்கூடாது, புண்ணியங்களை தான் பண்ணணும். இதைத்தான் கீதையில திரும்ப திரும்ப கண்ணன் சொல்றார். வாசாம்சி ஜீர்ணானி யதாவிகாய நவானி கிருண்ணாதி நரோபராணி. ஓரோரு ஜீவனும் கிழிஞ்சத்தை தூக்கி போடுறார், அப்புறம் தனித்தனியே புதுசை எடுத்துக்கொள்ளுகிறார்.